Ajith ரசிகரா vijay ரசிகரா?
vijay ரசிகர் தான் நான். ஒரு படத்தை இருபத்தஞ்சு தரைக்கு மேல பாத்துக்கிறேன்.
லட்சக்கணக்கான ரசிகர் அன்னைக்கு வந்து மதுரை
ஆனா ஒருத்தர் பக்கத்துல நெருங்க விடல.
கலைஞர்களா இருந்து முதல்வர் ஆனவர்கள் நிறைய முன்னுதாரணங்கள்.
ரெண்டு மாநாடு நடத்தி ரெண்டு வருஷம் ஆயிருச்சு அவரு கட்சி ஆரம்பிச்சு. அதனால எதிர்கட்சிக்காரங்க வந்துட்டு கேள்வி கேட்டனால அவர் எதிர்கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, அவர் எதிரியாவே இருந்தாலும் பரவாயில்ல, அவர் ஒரு நாட்டோட முதலமைச்சர், முதலமைச்சர் சீட்டுக்கு தானே ஆசைப்படுறாரு.
தலைவர்னா என்ன தகுதி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்ப காமராஜரே எடுத்துக்கோங்க, அஞ்சாவது வரைக்கும் தான் படிச்சிருந்தார். ஆர்ப்பாட்டம் பண்ணார் Ajith குமாருக்கு. கவின்ற ஒரு ஆணவ கொலை வழக்கு, அதை பத்தி ஏன் அவர் பேசுறேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அவர் பார்லிமெண்ட் மெம்பரா இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல முதலமைச்சரா இருந்தாரு. அரசியல பாட்டா பாடி இருக்காரு. பதிமூணு வருஷம் முதலமைச்சரா ஆண்டிருக்காரு. படிப்படியா தான் போயிட்டு இருக்காரு. அவருக்கு இந்த அரசியல்லாம் அவருக்கு செட் ஆகாது.
ஏன் அது எட்டாவதுன்றீங்க? வணக்கம், இது கரு டிவி, நான் உங்கள் karujsmanimaran. தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு மதுரையில பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்க போறேன் அப்படின்னு vijay அவர்கள் சொல்றாரு. அவர் எந்த நம்பிக்கையில சொல்றாரு அப்படின்னா, இளைஞர்களோட ஓட்டு தனக்கு விழும் அப்படிங்கிற நம்பிக்கையில சொல்றாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை விட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னாவது வருடம் வரும் தேர்தலில் vijay அவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். ஏனென்றால் சிறுவர்கள் அனைவரும் விஜயோட ரசிகர்களாக இருக்கிறார்கள் என்று பொதுவான கருத்து நிலவி வருகிறது. விஜய்க்கான ஆதரவு அடுத்த ஜெனரேஷனில் எப்படி இருக்கும் என்ற ஒரு ஆராய்ச்சியின் தொடக்கமாகத்தான் இந்த பேட்டியை காணவிருக்கிறோம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், என்னோட பேரு m.harjith Roshan.
Ajith ரசிகரா vijay ரசிகரா?
இல்ல vijay ரசிகர் தான் நான்.
என்னென்ன படம் பார்த்திருக்கீங்க vijay?
நான் மெர்சல், பிகில், தெரி அது மாதிரி ஒரு இருபத்தஞ்சு வாட்டிக்கு மேலேயாவது பார்த்துருப்பேன்.
ம், இருபத்தஞ்சு படங்களா இருக்குங்க.
ஒரு படத்தை இருபத்தஞ்சு தரைக்கு மேல பார்த்துக்கிறேன்.
ஓ, அந்த அளவுக்கு ரசிக்கிறீங்க vijay இல்லையா?
ஆ
அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியோட பேர் தெரியுமா உங்களுக்கு?
ஆ தெரியும்.
என்ன பேரு?
தமிழக வெற்றி கழகம்.
இப்ப tvk தலைவரா vijay உங்களுக்கு பிடிக்குமா?
cinema நடிகரா அவரை பிடிக்கும். இப்ப tvk வந்ததுக்கப்புறம் அவரை வெறுத்துனேன், அவ்வளவுதான்.
மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறாரு. அவர் ஏன் கட்சி ஆரம்பிக்க கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவருக்கு cinema தான் அவருக்கு செட் ஆயிருக்கு. அவருக்கு இந்த அரசியல்லாம் அவருக்கு செட் ஆகாது.
அதுதான் ஏன் அது எட்டாவதுன்றீங்க?
அவருக்கு அரசியலை பத்தி ஒண்ணுமே தெரியாதே.
நீங்க அரசியல் பத்தி தெரியாம எப்படி இவ்வளவு பெரிய கட்சி மதுரையில பிரம்மாண்டமான மாநாடு நடத்திருக்காரு.
அவர் மாநாட்டுக்கு போயிட்டு தலைவர் மாதிரி பேசலைங்க, அவர் cinema நடிகர் மாதிரி பேசிட்டு இருக்காருங்க. அவரு பாசிசம் பாஜக, பாய்சன் திமுக, பாசிசம் பாயாசம்னு ரைமிங் பேசிட்டு இருக்காரு. அந்த மாநாடு அவர் பேசுறது, அந்த நடைபாதையில நடந்து போறத அந்த துண்டை எடுத்து தலையில கட்டிட்டு கை கட்டிட்டு போறது, மொத்தம் ஆக மொத்தம் அது ஒரு படம் பார்த்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு.
லட்சக்கணக்கான ரசிகர் அன்னைக்கு வந்து மதுரையில கூட்டிட்டாங்க இல்லையா?
ஆனா ஒருத்தர் பக்கத்துல நெருங்க விடல. ஆஹ்
சர்க்கார் படத்துல அவர் வேற ஒருத்தர் ஒரு வாக்கு செலுத்திடுவார். அதுக்காக அரசியல் இறங்கி ஒரு ஆட்சி அமைக்கிற மாதிரி ஒரு அந்த படம் அமைஞ்சிருக்கும்.
சர்க்கார்ல நடிச்சாரு, மாசா இருந்துச்சு அவரு. அந்த முதல்வர் ஆவறது அந்த சீன்லாம் மாசா தான் இருந்துச்சு. திரைப்படத்துல பாக்குறதுக்கு நல்லா இருக்கும், ஆனா நடைமுறையில அது சரிப்பட்டு வராது.
திரைக்கலைஞர்களா இருந்து முதல்வர் ஆனவர்கள் நிறைய முன்னுதாரணங்கள் இருக்கு. இப்போ சொல்ல போனா அண்ணா அவர்கள்லாம் வந்து நாடகத்துக்கு வசனம் எழுதியிருக்காரு, திரைப்படங்களுக்கு வசனம் எழுதியிருக்காரு. இது திரைக்கலைஞராக இருந்து முதல்வரானார். கலைஞர் கருணாநிதி அவர்கள் திரைப்படங்களுக்கு வசனம் எழுதியிருந்தாரு, அப்புறம் முதல்வரானார். அவரை தொடர்ந்து எம்ஜிஆர் அவர்கள், அவரும் திரைப்படங்கள் நடித்திருந்தார், திரைக்கலைஞர் தான். அவர் வந்து அரசியலுக்கு வந்து முதல்வராகி ஒரு பதிமூணு வருடங்கள் இந்த நாட்டை ஆண்டார். அது தொடர்ந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள். நிறைய முன்னுதாரணங்கள் இருக்கு. ஏன் vijay அவர்கள் மட்டும் அப்படி வரக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அண்ணா சொன்னீங்க, நாடகத்துக்கு வசனம் எழுதியிருக்காரு, திரைப்படத்துக்கு வசனம் எழுதியிருக்காரு. அவர் எழுதுற வசனத்துல வந்து ஒரு கொள்கை இருக்கும். பெரியார் கூட வந்து அரசியல் கத்துக்கிட்டு அப்புறம் சின்ன கருத்து வேறுபாடுனாலதான் அவர் திமுகன்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சு, கலைஞர் சொல்றீங்க, கலைஞரும் வந்து அண்ணா கூட திமுக இருந்து அண்ணா இறந்ததுக்கு அப்புறம் முதலமைச்சர் ஆனாரு. அவருமே திரை வசனம் எழுதுவாரு. அவர் எழுதுற அந்த வசனங்கள்ல வந்து புரட்சிகரமான கருத்துக்கள் இருக்கும், சமூக நீதி சொல்ற மாதிரி இருக்கும். அதனால வந்து அண்ணா இறந்ததுக்கு அப்புறம் அவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு. அதுக்கடுத்து எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து கலைஞர் கூட இது டிராவல் பண்ணாரு, திமுக இருந்தாரு. அதுக்கடுத்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுனாலதான் எம்ஜிஆர் அதிமுகன்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, முதலமைச்சர் ஆனாரு. அவர் நடிச்ச படங்கள்லயும் வந்து தாய்மார்கள் அவங்களெல்லாம் வந்து தாழ்த்தி பேசாம உயர்த்தி பேசுறது, புகைப்பிடிக்கிற காட்சிகள் இல்லாம, மது அருந்துற காட்சிகள் இல்லாம, ஒரு நல்ல கருத்துக்கள், ஒரு நல்ல கொள்கைகள், அதுலயும் அவர் அரசியல் இது பேசியிருப்பாரு, அரசியலை பாட்டா பாடி இருக்காரு. இதனால வந்து அவர் மக்கள் மனசுலயே இடம் பிடிச்சி பதிமூணு வருஷம் முதலமைச்சரா ஆண்டிருக்காரு. படிப்படியா தான் போயிட்டு இருக்காரு. இவர் வந்து எடுத்த உடனே உடனே முதலமைச்சர் போகணும்னா எப்படிங்க அது?
இப்போ ஒரு அரசியல் தலைவர்னா என்ன தகுதி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்ப காமராஜரே எடுத்துக்கோங்க. காமராஜர் சின்ன வயசுல அஞ்சாவது வரைக்கும் தான் படிச்சிருந்தாரு. அதுக்குள்ள அவங்க அப்பா இறந்துட்டாங்க. மாமா துணி கடையில வேலை பார்த்து அதுக்கடுத்து சுதந்திர போராட்டத்துல மக்களுக்காக போராடி மூணு வாட்டி ஜெயில் போயிட்டு வந்திருக்காரு. மக்களுக்காக போராடி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தனால மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருந்தாரு. அதுக்கடுத்து காங்கிரஸ் கட்சியில இருந்தாரு. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அவர் பார்லிமெண்ட் மெம்பரா இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல முதலமைச்சரா இருந்தாரு. பள்ளிகள் அப்ப இருக்காது, பள்ளிகள் திறந்து வச்சிருக்காரு. பசங்களுக்கு சாப்பாடு இருக்காதுன்னு மதிய உணவு திட்டம் அளிச்சிருக்காரு. இப்ப அந்த காலத்துல வந்துட்டு பணக்காரங்க ஏழைகள்னு ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கும். அந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. பணக்காரங்களா இருந்தாலும் சரி, ஏழைகளா இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸா இருந்தாலும் சரி, ஒரே ட்ரெஸ் போட்டோன்னு சீருடை திட்டத்தை கொண்டு வந்தாரு. சரியான ஆசிரியர்கள் இல்லாம பள்ளிகள்ல வந்துட்டு குழந்தைங்களுக்கு புரியாம இருக்கக்கூடாதுன்ட்டு சிறப்பான ஆசிரியர்களுக்காக தான் இந்த டீச்சர்ஸ் ட்ரைனிங்கா கொண்டு வந்திருக்காரு. ஆட்சியில இருக்கும் போது பண்ணாரு, ஆட்சியில இருக்கிறதுக்கு முன்னாடி ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்காரு மக்களுக்காக. ஆனா இவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் படிக்கிற குழந்தைங்களுக்கு நோட்டு புக்கு வழங்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துருக்காரு.
சரி, இப்போ மதுரை மாநாடு நடந்துச்சு இல்ல, அதுல வந்து vijay அவர்கள் பேசினாரான்னு நீங்க கேட்டீங்களா?
ஆ ஆ கேட்டேன்.
எப்படி இருந்தது அவர் பேசினது?
அவர் பேசுனது சிங்கம் வரும், அது எவ்வளவு பசியா இருந்தாலும் அது பெரிய இரைக்கு தான் அது டார்கெட் பண்ணுன்றாங்க. சரி, ரெண்டு மாநாடு நடத்தி ரெண்டு வருஷம் ஆயிருச்சு அவர் கட்சி ஆரம்பிச்சு. ஆனா இன்ன வரைக்கும் அவர் பொதுமக்கள்லாம் யாருமே சந்திக்கல சந்திக்கலையே. அதனால எதிர்கட்சிக்காரங்க வந்துட்டு கேள்வி கேட்டனாலதான் இந்த சிங்க கதையை எடுத்து விடுறாரு. சிங்கம் வந்துட்டு அது என்ன பசியா இருந்தாலும் இறந்த இறைய மட்டும் சாப்பிடாது, அது பெரிய இரைக்கு தான் டார்கெட் பண்ணணும்னு இந்த கதையை சொல்றாரு அவரு. ஆனா இது என்னால ஏத்துக்க முடியல.
திரைப்படங்கள்ல கருத்துக்கள் சொல்ற சொல்லலைன்னு சொல்றீங்க. இப்ப சமீபத்துல ஒரு Ajith குமாருங்கிற ஒரு வாலிபர் வந்து கஸ்டோடியல் டெத் நடந்தது, அதுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் தெரிவிச்சு ஆர்ப்பாட்டமே பண்ணாரு vijay அவர்கள்.
ஆமா,
சமூக நோக்கம் இல்லாம எப்படி செய்வார் அதை?
Ajith குமார் ஆர்ப்பாட்டம் பண்ணாரு. சரி, நீதி வேணும் நீதி வேணும், கருப்பு சட்டை போட்டு கருப்பு பேண்ட் போட்டு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இருபது நிமிஷம் கூட அங்க நிக்கல. சரி, அது கூட விடுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாரு Ajith குமாருக்கு. கவின்ற ஒரு ஆணவ கொலை வழக்கு மதுரையில நடந்துச்சு. இரண்டாவது மாநாடு மதுரையில நடத்தி முடிச்சாரு. அதை பத்தி ஏன் அவர் பேசலன்னா, மதுரையில வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம வெளியே சொன்னோம்னா மதுரையில இருந்து அந்த சமூகத்தை ஆளுங்க வந்து நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, ஓட்டு உழுவாது, நம்ம முதலமைச்சர் ஆக முடியாதுன்றனால வாக்கரசியல் பண்றாரு அவரு.
மாநாட்டுல அவர் பேசுனதுல உங்களுக்கு உடன்பாடு இருந்ததா இல்லையா?
உடன்பாடு இல்லைங்க எனக்கு. ஏன்னா வந்துட்டு அவரு வந்து மேல ஏறிட்டு வந்து cinema டைலாக்லாம் பேசிட்டு இருக்காரு, ரைமிங் பேசிட்டு இருக்காரு. நடைபாதையில நடந்து வர்றது, துணி எடுத்து தலையில கட்டிட்டு நடந்து வர்றது, கை காட்டுறது, ஒரு கொடி ஏத்திட்டு நிக்கிறது, சேர்ல உட்காந்துட்டு அப்புறம் மைக்ல வந்து பேசுறாரு. அது மொத்தமா அது ஒரு மாநாடு மாதிரி இல்ல, ஜஸ்ட் ஒரு மூவி மாதிரிதான் இருக்கு. அவர் அது cinema ன்னு நினைச்சுக்கிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். மாநாட்டுல வந்து cinema பேசுற மாதிரி பேசிட்டாரு அவரு. மொத மாநாட்டுலயே அது மாதிரிதான் பண்ணாரு, பாசிசம் பாயாசம்னு பேசினாரு. அது இந்த மாநாட்டுல பாசிசம் பாய்சன்னு மாத்திட்டாரு. இது கூட விட்டுடுங்க, ஸ்டாலின் uncle ஸ்டாலின் uncle சொல்லிட்டு இருக்காரு. சரி, இன்னைக்கு அவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சர். அவருக்கு வந்துட்டு ஒரு அரசியல் நாகரிகமா அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். ஒரு நாட்டு முதலமைச்சரை நீங்க எப்படி தாக்கி பேசலாம்?
பேசலாம், தவறு.
அதுக்குன்னு அங்கிள்னு சொல்ல முடியாதுல்ல. அவர் எதிர்கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, அவர் எதிரியாவே இருந்தாலும் பரவாயில்ல, அவர் ஒரு நாட்டோட முதலமைச்சர், அதுக்குரிய ம- மரியாதை கொடுத்து பேசணும். அங்கிள்னு கூப்பிடக்கூடாது தானே. அவர் அவரும் அந்த முதலமைச்சர் சீட்டுக்கு தானே ஆசைப்படுறாரு. அந்த முதலமைச்சர் சீட்டுக்கு உரிய மரியாதை அவர் கொடுக்கணும்ல. இதுக்கு தான் நான் சொல்றேன், அண்ணா மாதிரி, கலைஞர் மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி நாகரிகத்தை கத்துக்கிட்டு வந்து அரசியல் வரணும். முன்னாடி மாநாட்டுல ப்ரோன்னு கூப்பிட்டாரு, இப்ப அங்கிள்னு கூப்பிடுறாரு. அவர் இன்னும் 2k kids அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் தமிழ்நாட்டுக்கு உரிய முழு அரசியலா அவர் இன்னும் கத்துக்கல. பதினெட்டு வயசு மேல இருக்கவங்க எல்லாம் வந்து vijay ஃபேன்ஸா இருக்காங்க. அவங்களாம் வந்து ஓட்டு போட்டா இவர் ஜெயிச்சிடலான்னு பாக்குறாரு. ஆனா இன்னும் பொதுமக்கள்லாம் அவருக்கு இன்னும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தானே இருக்காங்க.
ஒரு நடிகரா vijay அவர்கள் நீங்க லைக் பண்றீங்க, ஏன் ஒரு அரசியல்வாதியா லைக் பண்ண மாட்டீங்க?
இப்ப வந்து அவங்க அப்பா வந்து ஒரு இயக்குனர்னால அவர் வந்து நடிக்க கத்துக்கிட்டாரு, சண்டை பயிற்சி கத்துக்கிட்டாரு, குதிரை ஏற்றம் கத்துக்கிட்டாரு, அதுக்கடுத்து டான்ஸ் கத்துக்கிட்டாரு. அது மாதிரி அவர் படிப்படியா எஃபோர்ட் போட்டு போட்டு இளைய தளபதியில இருந்து தளபதியா மாறி அவர் வந்து இளைஞர்கள்லாம் வந்து அவரோட படத்தை பார்த்து ஈர்க்க வச்சு இன்னைக்கு வந்து அவர் தளபதியா மாறிட்டாரு. அது மாதிரி அவர் அரசியலையும் வந்து அரசியல் கத்துக்கணும், அரசியல் நாகரிகத்தை கத்துக்கிட்டு அவர் முதல்வர் வேட்பாளரா நின்னா என்னோட ஓட்டு அவர் கண்டிப்பா இருக்கு.
உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
மக்களே, இந்த கரு யூடியூப் சேனலுக்கு ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்க,
மறக்காம பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.